இந்த கோவிலை பற்றி ஏற்கனவே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி. அன்னைக்கு நான் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்திருந்தேன். இது எந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பூந்தமல்லியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரு சவிதா மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அதுக்குள்ளே தான் லெஃப்ட் சைட்லேயே இருக்குது, என்ட்ரன்ஸ்லேயே. 40 அடி முருகர். கோவில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப அழகாகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு சிலையும் தத்ரூபமாக இருந்தது. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. நானுமே ரொம்ப ரசித்து பார்த்தேன். அன்னைக்கு போயிட்டு வந்தப்போ அபிஷேகத்துக்கு சொல்லியிருந்தேன். தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கோம், ஏதாவது ஒரு முருகருக்கு அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னார். சரின்னு நாங்களும் அதே மாதிரி அன்னைக்கு போயிட்டு வந்தப்போ அபிஷேகத்துக்கு பணம் கட்டிட்டு வந்திருந்தோம். பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, அன்னைக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாமான்னு கேட்டார் ஐயர். சரி, நாங்களும் சரின்னு சொல்லிவிட்டு அன்றைக்கே பே பண்ணிவிட்டு வந்துட்டோம். ஒரு 5:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வந்துருங்கம்மா அப்படின்னு சொன்னார். நாங்கள் வீட்டிலேருந்து காலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு, அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால வீட்லேயும் செவ்வாய் ஹோரையிலேயே வெத்தலை தீபம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை தீபமும் போட்டுட்டு நல்லபடியாக நாங்கள் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோம். அந்த பனிமூட்டத்தில் பார்க்கும்போது முருகர் கோவில் ரொம்ப அழகாக இருந்தார் பார்க்கறதுக்கே.
நமः. ஓம் கவிம் கவீனாம் உபமஸ்ரவஸ்தவம்.
இல்லை, அவர் இப்படி போயிடுறாரு தெரிய மாட்டுது.
ज्येष्ठः स्वस्ति न पूषा विश्वभेदा स्वस्ति त्वमेव प्रत्यक्षं तत्त्वमसि कल्विधं ब्रह्मासि दुंसारसात् अवदक्षिणास्तात् समन्तात् त्वं वाङ्मयस्त्वं चिन्मयः अनन्तात्मतीयोऽसि त्वं प्रत्यक्षं ब्रह्म सर्वं जगदिदं त्वयिलयमेष्यते त्वं सर्वारिवाक्परिमितावधानि त्वं कुमारपरधरः अर्धेन्दुलसितं तथा रूपं बिन्दुसन्तिः सैषा विद्याः गणपतिर्देवता। ॐ गं गणपतये नमः धीमहि तन्नो दन्तिं अङ्कुशपाशधारिणं महे शक्तिहस्ताय धीमहि तन्नो रक्तवाससं रक्तगन्धानुलिप्ताङ्गं रक्तपुष्पैः सुभोम् अदात्मानं यदि नमो भगवते रुद्राय नमः शान्तिः। नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय देवाय नमः। बृहस्पतिः रमणाय नमः। कर्णेभिः शृणुयाम देवा।
அவதாதாரம் வசிஷ்யம் அவவஸ்யாவராதாத் அவயோ விஜானமயோசி சர்வம் வாக்பரிமிதா அவதானி காலத்ரியாः वीरः अनुस्वारस्सान्त्यरूपं बभूवदेतनुः शिवे नमः सर्वदा सर्वमेव देवाय विद्महे सदा नमः शिवं बभूवदेतनुः शिवे नमः सर्वदा पश्यता पश्यविया मे तत्पुरुषाय विद्महे महा आधारशक्तये नमः अनन्तभङ्गाय नमः त्रिभङ्गाय नमः ज्ञानाळाय नमः वैराग्यकेशराय नमः ईश्वरकन्यान् पद्माय नमः सों सं शरवणभवाय भे नमो नमः। शान्तिः मयूरवाहनाय।
நல்லபடியாக எல்லா அபிஷேகமும் முடிஞ்சதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணும்போது முருகரை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரை போட்டுட்டு அலங்காரம்லாம் பண்ணிட்டாங்க. நாங்கள் கொண்டு போயிருந்த வேஷ்டியும் அழகாக முருகருக்கு கட்டி விட்டுட்டாங்க. அபிஷேகம் முடியும் போது கிட்டத்தட்ட மணி 6:45 ஆயிடுச்சு. நல்லபடியாக எல்லா பூஜையும் முடிஞ்சுது. நல்ல மாதிரி எல்லா அபிஷேகமும் முடியும் போது பார்த்திங்கன்னா பிள்ளைங்க எல்லாருமே காலேஜ் போகிறவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. வரவங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா முருகரை தரிசனம் பண்ணிட்டு தான் போவாங்களாம் கண்டிப்பாக. அப்படி தான் ஐயர் சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஐயர் வந்து பிரசாதம் வந்துடுச்சுமா, எல்லாருக்கும் நீங்களே உங்கள் கையால் கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னார். நாங்களும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு எங்களுக்கும் கொஞ்சம் ஐயர் பாக்ஸில் போட்டு கொடுத்தாங்க. அதை எடுத்துக்கிட்டு நாங்கள் நல்லபடியாக முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் யாராச்சும் பக்கத்தில் இருந்தால் ஒரு தடவை போயிட்டு வாங்க. Thank you.